அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று நாம் காண இருப்பது பிரதோஷ பூஜையின் மகிமைகள். அதிலும் குறிப்பாக சனி பிரதோஷம் பற்றிய மகிமைகள். சனி பிரதோஷத்தன்று என்ன செய்ய வேண்டும்? ஏன் சனி பிரதோஷம் வெகுவாக மக்களால் ஈர்க்கப்படுகிறது? சனி பகவான் நவக்கிரகங்களில் ஒருவராவார். நவக்கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் அவராவார். சனி என்றால் கர்மகாரகன். சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ காலங்களில் சிவாலயத்தில் நாம் இருந்து பிரதோஷ வேளையான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கும்போது அது 5 வருட பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமை வரும் பிரதோஷ காலங்களில் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். காலை உண்ணக்கூடாது, மாலை உண்ணக்கூடாது, மதியம் உண்ணக்கூடாது. பிரதோஷ காலமெல்லாம் முடிந்த பிறகு கோவிலில் பிரசாதத்தை உண்ண வேண்டும். அதன் பிறகே வீடு சென்று உண்ண வேண்டும். உபவாசம் இருப்பது அவசியம் சனிக்கிழமை. இவ்வாறு செய்யும்போது 5 வருடம் தினமும் தவறாமல் ஆலய வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் கடந்து வந்த காலத்தில் பஞ்சமா பாதகங்கள் செய்திருப்போம். சாதாரண மனிதர்கள், ஆண்கள் மது குடித்திருப்பார்கள், புகையிலை போட்டிருப்பார்கள், ஏதோ ஒரு உயிர்களை கொலை செய்யக்கூடிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருப்போம். பிறர் பொருளை அபகரித்திருக்கலாம். கொள்ளையடித்தவருக்கும் அதே பலன்தான், கொலை செய்தவனுக்கும் அதே பலன்தான். இது போன்ற பஞ்சமா பாதகங்களை சொல்லக்கூடியது. பஞ்சமா பாதங்களை அறவே போக்கக்கூடியது சனி பிரதோஷ காலமாகும். இது ஒரு காரணி. சனி பிரதோஷத்தை மக்கள் ஈர்ப்பதற்கு ஒரு காரணி, அவ்வளவே. பஞ்சமா பாதகங்கள். சனி என்றால் கர்மகாரகன். நமது கர்மா கரையும், நம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் ஒடுங்கும். நடப்புலகத்தில் நம்மை நாமே அறியாமலே ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ செய்திருந்த குற்றங்கள் அதுவும் நீங்க பெறும். அதற்காக புரிதலுக்கு சொல்கிறேன். மது, மங்கை, கொலை, கொள்ளை இது ஒன்று புரிதலுக்காக சொல்கிறேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதைத்தான் பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்வார்கள். இது போக பிரதோஷ பூஜைக்கு ஸ்தோத்திரம் சொல்லப்படுகிறது. மக்கள் யாரும் சொல்வதில்லை. ஒவ்வொரு கோவில்களில் வயதான முதியவர்கள் சிவபுராணம் படிப்பார்கள். இருக்கட்டும்.
எளிதான மந்திரங்கள் சொல்வது அவசியம். அல்லது ஓம் சிவாய நம என்ற மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்வது நல்லது. பிரதோஷ காலத்தில் 1.5 மணி நேரம் தொடர்ச்சியாக ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம ஒலித்து கொண்டே இருப்பது. எதையும் பற்றி சிந்திக்காமல் எதையும் பற்றி பேசாமல் அந்த மந்திரத்தை சொன்னால் போதுமானது. கூடுதலாக 11 மந்திரங்கள் உண்டு. அந்த மந்திரத்தை உச்சரிப்பதும் வெகு பலனை கொடுக்கும், வெகு விமரிசையாக இருக்கும் வாழ்க்கை. அந்த மந்திரம் சொல்கிறோம் என்றால் அதற்கு அர்த்தமும் நாம் புரிந்திருக்க வேண்டும் அல்லவா? அதை நான் சொல்கிறேன். ஓம் பவாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் மிருடாய நம, ஓம் ஈசனாய நம, ஓம் சம்பவே நம, ஓம் சர்வாய நம, ஓம் ஸ்தானாவே நம, ஓம் பார்காய நம, ஓம் பரமேஸ்வராய நம, ஓம் மகாதேவாய நம. ஓம் பவாய நம என்றால் பகவானே என்னை காப்பாற்று என அர்த்தம். ஓம் ருத்ராய நம என்றால் என் குற்றங்களை என் சிந்தனையிலிருந்து மறைய வேண்டுகிறேன் என்று அர்த்தம். ஓம் மிருடாய நம, என் துன்பங்களை போக்கி சுகம் தரும்படி கேட்கிறேன் இறைவா என்று கேட்பதற்கு அர்த்தம். ஓம் ஈசனாய நம, நல்ல வழி நல்ல புகழ் அடைவதற்கு வழிகாட்ட வேண்டுகிறேன் என்று வேண்டுதலுக்கு அர்த்தம். ஓம் சம்பவே நம, எனக்கு உயர்ந்த வாழ்க்கையை தாருமையா, அதற்கு வழிகாட்டுங்களையா என்று கேட்பதற்கு அர்த்தம். ஓம் சர்வாய நம, கொடியவர்களை தண்டிக்க தாங்கள் முன்வர வேண்டும் என்று அர்த்தம். ஓம் ஸ்தானவே நம, பகவான் சிறிதும் அசைவின்றி நிலை பெற்றவர் என்று அர்த்தம். ஓம் பார்காய நம, பகவானின் சிறப்பான உருவம் தருமாறு கேட்டல். ஓம் பரமேஸ்வராய நம, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் தருதல் ஆகியவை 5 தொழில்களும் செய்பவர் சிவன் என்று நினைத்து கொள்ளுதல். ஓம் மகாதேவாய நமக, பகவானுக்கு ஒரு ஒளிமயமான திருவுருவம் தோன்றுதல். அதாவது இம்மந்திரம் 11 மந்திரம், இதை கண்டிப்பாக சொல்வது நல்லது. இதை தமிழிலும் சொல்வது வெகு சிறப்பு. சிவனை போற்றியும் நம் வேண்டுதலையும் ஒப்புவித்தல் ஆகும். இதை கண்டிப்பாக சொல்வது நல்லது. அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு ஊர்களிலும் சிவன் ஆலயத்தில் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மன் அப்படின்ற பெயர் வைத்த கோவிலில் கண்டிப்பாக இதை சொல்லி சாமி கும்பிடுவது, பிரதோஷ வேளையை சொல்லி சாமி கும்பிடுவது வெகு அற்புதமான பலனை கொடுக்கும். இது சிவாச்சாரியர்கள் ஒரு சில முதியவர்கள் சொன்ன ரகசியங்களே.
இதை சொல்வது நல்லது. அது போக சனி பிரதோஷம் பிறந்த கதை, அது ஒரு கதை இருக்கு, பின்னாளில் பார்ப்போம். வில்வ மாலையை சிவனுக்கு வணங்கினால், வில்வ மாலையை சிவனுக்கு வழங்கினால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். அதில் அஷ்டமி, சதுர்த்தி, நவமி, சதுர்த்தசி, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் tamil மாத பிறப்பு இந்த காலங்களில் வில்வ மரத்திலிருந்து இலையை பிடுங்கக்கூடாது. வில்வ மாலையை சிவனுக்கு அணிவிக்கக்கூடாது. இது பெரிய பாதக செயலாகும். பூக்கடைக்காரர்கள் கண்டிப்பாக இந்த கிழமைகளிலும் வாங்கி வைத்திருப்பார்கள். அது தெரியாமல் நாம் அதை வாங்கி மாலையாக அணிவிக்கக்கூடாது. பூக்கடைக்காரர்களிடம் சொல்ல வேண்டும். அஷ்டமி, நவமி, சதுர்த்தி, சதுர்த்தசி, அமாவாசை, பௌர்ணமி, tamil மாத பிறப்பு இந்த காலங்களில் வில்வ மரத்தை தொடக்கூடாது. வில்வ மரத்தில் வில்வ இலைகளை பறிக்கக்கூடாது. அப்படியே பறித்து வைத்து பூக்கடைக்காரன் விற்பதற்கு வைத்திருந்தாலும் அதை நாம் கொண்டு சென்று சிவனுக்கு சாத்தக்கூடாது. இது பூசாரிக்கும் புரிவதில்லை, பூக்கடைக்காரனுக்கும் புரிவதில்லை. நாமாவது புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கிழமைகளில், அதாவது மேற்கொண்டு சிவன் கோவிலில்தான் சம்பந்தர் வாசிதிரவே காசு நல்குவீர் என்று பாடி பொன்முட்டையை சுமந்தார், பொற்காசுகளை பெற்றார். லட்சுமி கடாசத்தை கொடுக்கக்கூடியவரும் சிவன்தான். சிவபெருமான் லட்சுமிக்கும் குபேரனுக்கும் பணத்தை வெகுவாக அள்ளி அள்ளி கொடுத்தவர், பொருளை. லட்சுமி கடாசம் உண்டாக்குவதற்கும் வழி உண்டு. அதாவது எலுமிச்சை மரத்தின் இலை அல்லது எலுமிச்சை பழ கனி, எலுமிச்சை பூ, இவைகளில் ஏதேனும் ஒன்றை எடுத்து என்ன திதி என்றால் அஷ்டமி, சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி, tamil மாத பிறப்பு இந்த நாட்களில் இதை சிவபெருமானின் திருவடிகளில் மகிழ்ச்சியோடு சாத்த வேண்டும். லட்சுமி உங்களுக்கு அருள் புரிவார், அருள் புரிய தொடங்குவாள். லட்சுமி கடாசம் கண்கூடாக தெரியும். நான் என்ன சொல்கிறேன் என்றால் புரிந்திருக்க வேண்டும். சிவனுக்கு வில்வம், அமாவாசை, சதுர்த்தி, சதுர்த்தசி, tamil மாத பிறப்பு, அஷ்டமி, நவமி இது போன்ற கிழமைகளில் பறிக்கக்கூடாது, வைக்கவும் கூடாது. ஆனால் அஷ்டமி, சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி, tamil மாத பிறப்பு போன்ற நாட்களில் எலுமிச்சை இலையில் மாலை அல்லது எலுமிச்சை கனியில் மாலை அல்லது எலுமிச்சை பூக்களை பறித்து சிறிதளவு பூ கட்டி கொண்டு வரலாம். இதை சிவனுக்கு திருவடியில் சாத்தினால், மகிழ்ச்சியோடு சாத்தினால் லட்சுமி உங்களுடன் வந்து விடுவாள். லட்சுமி கடாசம் உங்களுக்கு வந்துவிடும், நமக்கு வந்துவிடும். இது ஒரு விஷயம். இது பிரதோஷ காலத்தில் மட்டுமல்லாது, அதற்காக அல்ல, இதை அடிச்சு கூடுதலாக சொல்ல விளைகிறேன். இதை புரிந்து கொண்டு இதை செய்ய பின்பற்றி பலனடையவும். பிரதோஷம் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதுபோக சோம சூக்த பிரதட்சணம் என்ற முறை ஒன்று உண்டு. பிரதோஷம் அன்று அதை ஃபாலோ பண்ண வேண்டும். அதற்கு ஒரு கதை உண்டு. சனி பிரதோஷம் பிறந்த கதை ஒன்று உண்டு. பிரதோஷம் என்பது திருவாரூரில்தான் தொடங்கப்பட்டது என்று சொல்வார்கள். அதற்கும் தனி கதை உண்டு, நீளும். அதை ஒவ்வொன்றாக பின்னாளில் பார்ப்போம்.